இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு நம்ம மல்லிக்கு ஆப்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே மல்லிக்கு தான் ஆப்பு வருதா அப்படின்னு கேட்டால் இங்கே அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. நம்ம மல்லி இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மூளையோட வந்து செயல்பட போகிறாங்க. என்னதான் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இந்த வீட்டில் சும்மா வந்து பார்த்தீங்கன்னா வெத்து வீட்டுக்கு இருந்துட்டு இருந்தாலுமே கூட இப்போ நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட பொண்டாட்டியாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் எது பண்ணாலுமே அது மல்லிக்கோ சம்மந்தம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்த்து கேள்வி கேட்க போறாங்க. இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமான வேலையை செய்கிறா. அதாவது சின்ன வேலை சின்ன வேலை அப்படின்லாம் கிடையாது, மிகப்பெரிய வேலை தான் அவ செய்யறது. அந்த ஒரு விஷயத்தை எதிர்த்து நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிற்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ராஜேஸ்வரோட முகத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு எறிய ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேலே ஏதாச்சும் இங்கே பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி தான். அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லி மேல பயங்கர கோவத்துலையும் ஆத்திரத்துலையும் இருக்காங்க அப்படின்றது எல்லாமே உண்மை. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இவங்க அதாவது அன்னபூர்ணி இருந்துட்டு நம்ம மல்லியையும் விஜயையும் ஒன்று சேர்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ போராடுறாங்க. ஆனால் அதுக்கான ஒரு வழி பிறக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா நம்ம விஜய் இருந்துட்டு ஒரு கொள்கையோட இருக்காரு, அதாவது ஒரு ப்ரிப்ப இதோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு இல்லையா. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்றது தெரியாம மல்லியோட கழுத்துல தாலி கட்டிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் சொல்ற மாதிரிலாம் கேட்க முடியாது, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாந்தி முகூர்த்தம் நடத்துவோம் நடத்தாமல் இருப்போம், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ள இருக்கிற விஷயம், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்தை மட்டும் இப்போ நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிட்டாரு. சரி, இப்படி இருக்கும்போது நம்ம மல்லி இந்த வீட்டில் சந்தோஷமா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி இங்கே சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. சரி, இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்றது தெரியாம மல்லியும் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ராஜேஸ்வரி பண்ற வேலை கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சரியே இல்லை. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா வேலைக்காகாது. இந்த மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வழி பண்ணணும். மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு சீக்கிரம் எவ்வளோ அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக விரட்டுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்தடுத்த வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா செய்ய ஆரம்பிச்சாரா. அதாவது ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும். ரஞ்சிதா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சாகறதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா துணிஞ்சா. ஆனால் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை வந்து அதாவது விஜயோட அட்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தான் பக்கம் திருப்பணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தாலியை கட்டிட்டாரு, அடுத்தது என்ன சாந்தி முகூர்த்தம் தான், வேற ஒன்றும் இல்லை இல்லையா. அதாவது அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேசுறதுக்கு கூட இடமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். சரி, இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது இந்த ராஜேஸ்வரி என்ன தான் பிளான் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது விஜய் விஜயோட மேலே வந்து பார்த்தீங்கன்னா சொத்து இருக்கு, கம்பெனி இருக்கு, இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் பேருக்கு மாத்துறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மல்லி எனக்கும் இதில் சம்மந்தம் இருக்கு, விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த சொத்துல சம்மந்தம் எப்படி இருக்கோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டால் எப்படி செல்லும் அப்படின்றீங்களோ அதே மாதிரி அவர் பொண்டாட்டியான எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் காட்டிட்டு இருக்காங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.